தலைவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த படத்துல கதையம்சம் புதுமையாக இருக்க வேண்டும், அதே மாதிரி கதாநாயகி புது கதாநாயகி இருக்க வேண்டும் என்று எண்ணினார். makkal thilagam mgr அந்த படத்தை, அதாவது இதயக்கனி படத்துல அறிமுக காட்சி, பல பெண்கள் டான்ஸ் ஆட்டே இருப்பாங்க, தலைவர் உள்ள என்ட்ரி ஆகணும். அந்த காட்சி பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் எடுத்தாகலாம். தேவரையா என்ன பண்றாரு, தலைவர் பார்த்து, என்ன தம்பி உங்க படத்துல அந்த புது கதாநாயகி tamil நல்லா பேசுறாங்க போல இருக்கே அப்படின்னு தமாஷா கேட்க, புரட்சி தலைவருக்கு இதய கனி என்று பெயர் சூட்டியவர் யார்? மரியாதைக்குரிய அறிஞர் அண்ணா அவர்கள். அந்த வகையில சத்யா மூவிஸ்ல தலைவர் நடித்த கடைசி திரைப்படம் இந்த படம் தான். தலைவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த படத்துல கதையம்சம் புதுமையாக இருக்க வேண்டும், அதே மாதிரி கதாநாயகி புது கதாநாயகி இருக்க வேண்டும் என்று எண்ணினார். அந்த வகையில அன்றைய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா தோ ரஹா அப்படின்னு ஒரு இந்தி படம் வடநாட்டில் மிகப்பெரிய வெற்றி. அந்த படத்தின் கதாநாயகி தான் ராதா சலூஜா. அவர்களைத்தான் தலைவர் இந்த படத்துக்கு புக் பண்ணார். அதன் பிற்பாடு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், கூர்க் மலை பிரதேசங்களை ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அங்கே இருந்த இந்திய இராணுவ முன்னாள் பிரதம தளபதி மரியாதைக்குரிய கரியப்பா அவர்கள், அவர் என்ன பண்றாரு, குடும்பத்தோடு makkal thilagam mgr ஐ கௌரவித்தார். இதோடு மட்டுமல்லாமல் அப்பொழுது அந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவாளர் அவர் என்ன பண்றாரு, அற்புதமான ஒளிப்பதிவாளர், எப்படியாப்பட்ட ஷாட்டுகளையும் சூப்பராக எடுப்பார். makkal thilagam mgR அந்த படத்தை, அதாவது இதயக்கனி படத்துல அறிமுக காட்சி, பல பெண்கள் டான்ஸ் ஆட்டே இருப்பாங்க, தலைவர் உள்ள என்ட்ரி ஆகணும். அந்த காட்சி பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் எடுத்தாகலாம். இதை பார்த்த இன்னும் என்ன பண்ண பண்ணிருக்காரு, என்ன இது ஒரு ஷாட்டுக்கு நாலு மணி நேரமா, நானா இருந்தா என்னுடைய படத்துல இந்த நாலு மணி நேரத்துல நாற்பது ஷாட் எடுத்திருப்பேன் அப்படின்னு தலைவர் காது பட பேச, அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் பார்த்தீங்க பாருங்க, படத்துக்கு செலவு பண்ணா மட்டும் போதாது, அந்த செலவு படத்தில் தெரிய வேண்டும், அதாவது அந்த ஸ்கிரீன் எஃபெக்ட், அதற்காக தான் இவ்வளோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்ல அவர் அமைதியாக விட்டார். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த படத்துல கதாநாயகி ராதா சலூஜா அவர்கள், அவங்களுக்கு tamil சொல்லக்கூடிய வசனங்கள்ல ஹிந்தியில எழுதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதாவது அவங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இதோடு மட்டுமல்லாமல் அந்த tamil வார்த்தைகளை அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சென்னையில் நாலு மாதம் தங்குறாங்க. அவங்களுக்கு ரங்கன் என்ற ஒரு நபரை நியமிக்கிறாங்க. அதன் பிற்பாடு இவங்க என்ன பண்றாங்க, யாரு, ராதா சலூஜா மேடம் நாலு மாசத்துல அஞ்சு வார்த்தை கத்துக்கிறாங்க, tamil வார்த்தை. வணக்கம், வாங்க, சாப்பிடுங்க, இருங்க, போங்க, இந்த வார்த்தையை கத்துக்கிறாங்க. அதன் பிற்பாடு ஒரு நாள் தேவரையா தலைவர் பார்க்க வராரு. தேவரையா என்ன பண்றாரு, தலைவர் பார்த்து, என்ன தம்பி உங்க படத்துல அந்த புது கதாநாயகி tamil நல்லா பேசுறாங்க போல இருக்கே அப்படின்னு தமாஷா கேட்க, தலைவர் சொன்னாரா, நீங்க எப்படி ஹிந்தியில ராஜேஷ் கண்ணா கிட்ட உங்க பாஷையில, அதாவது இங்கிலீஷ்ல பேசி கதையை முடிச்சிங்களோ அதே மாதிரி ரொம்ப அழகா tamil பேசுறாங்க அப்படின்னு தமாஷா சொன்னாராம். உடனே ஒரு பட தயாரிப்பாளர் இயக்குனர் வந்து கேட்குறாங்க தலைவர்கிட்ட, இந்த படத்தை மக்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்ல தலைவர் சொன்னார், இங்க பாருங்க, ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பார்வையில் நடிகரையோ நடிகனையோ நடிகையோ இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ பார்ப்பதில்லை. கதை நல்லா இருந்துதான் மக்கள் ஏற்றுவாங்க. ஆகவே நிச்சயம் இந்த இதயக்கனி இனிக்கும், காயல்ல கசப்பதற்கு அப்படின்னு தலைவர் சொல்ல, அதன் பிற்பாடு இதயக்கனி மிகப்பெரிய வெற்றி. தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான்.